ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தபோது அப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் அமர்ந்துட்டு இருக்கும்போது திரு கருணாநிதி அவர்கள் எதை மைக்கு சரி பண்ணுறாரு இவர் எதை எடுத்து கொடுக்குறாரு முரசலி மாறேன் இப்படியெல்லாம் கூட்டணி வச்சுட்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்கிறீங்களே உங்களுக்கு என்ன அறுகதி இருக்குது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாங்க அப்போ பாரத கட்சி நல்ல கட்சி அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி பாருங்க வேற எதையுமே சொல்றதுக்கு வழியே இல்லை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை சொல்வதற்கு எல்முனை அளவிலும் அவர்களுக்கு ஆதாரம் இல்லை ஒரு தூய்மையான ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி அண்ணா திமுக கொடுத்தது நாட்டு மக்களுக்கு அம்மா இருக்கின்றபொழுதும் சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகும் அம்மாவுடைய அரசு சிறப்பான ஆட்சி கொடுத்தது அதனால எங்கள் மீது எந்த குறையும் சொல்வதற்கு திமுகவுக்கு எல் எண்மூனி அளவிலும் இடம் இல்லை ஆனால் ஒன்றே ஒன்று எப்போ பார்த்தாலும் அதை எத்தனை முறை தான் இதை சொல்லுவேன் கேரளில் இருந்த ரெக்கார்டு மாதிரி எப்போ பார்த்தாலும் இதைத்தான் பேசுகிறாங்க ஒரு பத்து நாள் ஆனால் ஒரு மந்திரி மேலே ஒரு அறிக்கை ரெண்டு நாளைக்கு முந்தி திரு நேரு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படி உறவு வீட்டில் அதனால போய் கூட்டணி திரு நேரு அவர்களே அண்மையில ஒரு ரெண்டு மாசத்துக்கு முந்தி உங்க வீட்டில் உங்க மகன் வீட்டில் வருமான ஒரு துறை அமலாக்கத்துறை ரைடு நடந்தது உங்களுடைய தம்பி வீட்டில் ரைடு நடந்தது அதுக்கு என்ன பதில் கொள்ளையடித்து பணத்தை இன்றைக்கு அமலாக்கத்துறை ரைடு நடந்தது எனக்கெல்லாம் மடியில கணமில்ல வழியில் பயம் இல்ல சாலையில் அவர்களே நீங்க தான் கேஸ் போட்டு பார்த்தீங்க நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் கேஸ் போட்டீங்க நீதிமன்றத்தில் நான் போய் சந்திச்சேன் அப்ப நீதி அரசர் சொன்னாரு கேஸ் போட்டவர் வந்து திமுக கட்சி சேர்ந்தவர் திரு ஸ்டாலின் தூண்டுதல போட்டாரு அவர் வாபஸ் பண்றங்கிறாங்க திரும்ப பண்றங்கிறாங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னாரு இல்ல கேச நடத்துறேன் கேச நடத்துறேன்னு சொன்னேன் இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போது நான் நேர் கொண்டு என்னுடைய வழக்கை நடத்துவேன் என்று சொல்லி நடத்தி நிரபராதி என்று முன்னிக்கிறேன் உங்களை போல வாய்தா வாங்குற கட்சி நாங்கள் அல்ல உங்களை போல அப்பப்ப நீதிமன்றத்துக்கு போய் வாய்தா வாங்கிட்ட நிலை இல்ல கேச நடத்துறேன்னு சொல்லி நடத்தி முடித்து இன்றைக்கு மக்கள் முன் நிரபராதி என்று நிறுத்திட்டு நிற்கிறேன் நீங்களும் அப்படி வா அதோட திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அப்போ அந்த காலத்தில்தான் இந்த காலத்து வரைக்கும் ஊழல் தான் திருந்தவே இல்லை திரு கருணாநிதி இருக்கும்போதும் அரிசி போற அரிசி பேர ஊழல் பூச்சி மருந்து ஊழல் வீரான ஊழல் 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 என்று ஊழல் ஊற்றுக்கன்ன திமுக தான் இவி வந்து எங்க மீது குற்றம் செலுத்துறாங்களே என்ன தகுதி இருக்குது